எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Brain Dead, ஒரு ராஜயோக பார்வை. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது தூங்கும்போது உடல் தூங்குதா ஆத்மா தூங்குதா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்து ஒரு ஆத்மா எனக்கு வாய்ஸ் நோட் போட்டிருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் வீடியோவில், நீங்கள் வந்து ஏதாவது நம்ம விடுபட்டிருந்தோம் அதெல்லாம் சொல்லுங்க இருந்தா அப்படிலாம் சொல்லியிருந்தோம். அப்புறம் சகோதரி வந்து அவங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, நைட்டு நமக்கு கனவு வருது இல்லையா தூக்கத்தில், அந்த கனவு வரும்போது சில கனவுகளை பார்த்து நம்ம பயந்துடுறோம். கனவுலேயே நம்ம வந்து பயந்து அதுக்கான ரியாக்ஷன்லாம் கொடுக்குறோம். அப்போ அந்த கனவு ப்ளே ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? ஆத்மா ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். மனசில் எண்ணங்கள் வருது, அந்த கனவுல வரக்கூடிய காட்சிகளை பார்த்து பயப்படுறது எப்படி? வரக்கூடிய எண்ணங்களால் தான். அப்போ தூக்கத்து டைமில் ஆத்மா வந்து ஆக்டிவாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க அபிப்பிராயம் சொன்னாங்க. ரொம்ப ஆழ்ந்த தூக்கம் இருக்குது, கனவே இல்லைன்னா ஆத்மாவும் தூங்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே அவங்க 4-5 பாயிண்ட் சொல்லிட்டு வரும்போது இந்த Brain Dead அப்படின்ற விஷயத்தை பற்றியும் பேசினாங்க. அந்த சப்ஜெக்ட் வரும்போது அப்பதான் யோசிச்சோம், நம்ம அந்த வீடியோவில் அந்த Brain டெட்ன்ற கான்செப்ட் நம்ம டச்சே பண்ணலை. சரி, அதை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, இப்போ பாருங்களேன், இப்போ ஆத்மாவானது பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஆக்சுவலாக 3 விஷயம் இருக்குது. ஒன்று ஆத்மா, ஒன்று இந்த பஞ்ச தத்துவங்களான உடல், அது இல்லாமல் ஒரு சூட்சும உடல், கண்ணாடி மாதிரி ஒரு உடல். இந்த ஆத்மாவையும் இந்த சூட்சும உடலை நம்ம சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. சரியா? இது வரைக்கும் நமக்கு தெரியும். அப்போ சரீரம் விடும்போதுனால இந்த ஆத்மாவும் இந்த கண்ணாடி உடலும் கிளம்பி போயிடும். அதை தான் நம்ம மரணம்னு சொல்கிறோம். ஓகே, அப்போது இந்த உடலில் ஆத்மா நடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடல் அதுக்கு ஒத்துழைப்பு தரணும். ஓகேவா? அதாவது மினிமம் கேரண்டி இந்த உடலுக்கு என்னென்னா இருந்தால் தான் அந்த ஆத்மா நடிக்கும். இந்த ஹார்ட் வந்து லப்டப் லப்டப் பம்ப் பண்ணணும், Brain ஃபங்க்ஷன் ஆகணும். இது ரெண்டும் இருந்தால் தான் இந்த ஆத்மாவுக்கு அங்கே நடிக்கவே முடியும் இல்லையா? இது ரெண்டும் ஒர்க் ஆகலைன்னா இது வந்து என்ன சொல்கிறது, இப்போவே டெட் பாடி மாதிரி தான் அது. அதுக்கப்புறம் அந்த உடல் யூஸ் ஆகாதுன்றதுனால ஆத்மா கிளம்பி போய்டும். அதை தான் நம்ம மரணம்னு சொல்கிறோம். வேறு உறுப்புகள் எதுவும் ஒர்க் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஆத்மா ஒர்க் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், கண் பார்வை தெரியல, காது கேட்கல, பேச முடியல, வலது கை இல்லை, இடது கை இல்லை, இந்த கால் இல்லை, இந்த கால் இல்லை அப்படின்னு உடலில் ஒரு ஒரு உறுப்புல டேமேஜ் இருந்தால் கூட ஆத்மா அந்த சரீரத்தில் நடிக்கும்.
ஆனால் ரொம்ப முக்கியமானது வந்து பிரெயினும் அந்த ஹார்ட்டும் தான். ஓகே, நம்ம சில வீடியோகளுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம்னா, அதே வீடியோவில் நம்ம பேசுகிற வீடியோவில் சொன்னோம், பார்க்குறது அப்படின்ற Science என்ன சொல்லுதுன்னா, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இமேஜ் வந்து ஒரு நிழல் வந்து இன்வெர்ட்டடாக ரெக்டினா வழியாக உள்ளுக்குள்ளே போகும், அது அங்கேருந்து இன்வெர்ட் ஆகி பிரெயினுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னலாக போகும். இது வரைக்கும் Science சொல்லியிருக்கு. ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த சிக்னல் வந்து பிரெயினுக்கு கிடைக்குது, அந்த பிரெயின் வந்து அந்த சிக்னலை கொடுக்கும், அதை வந்து ஆத்மா தான் ப்ராசஸ் பண்ணுது, ஆத்மா தான் பார்க்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதே தான் கேட்குறதுக்கும், நம்ம ஏதாவது சவுண்டு வந்து நம்ம காதில் விழுதுன்னா அந்த இயர் ட்ரம் வந்து அப்படியே வைப்ரேட் ஆகும், அது எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு போகும். இவ்வளோ தான் Science சொல்லுது. அது கேட்கறது யாருன்னா ஆத்மா. இப்போ Brain Dead அப்படின்னு ஒரு சம்பவம் வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் பார்க்குறீங்க, அது இன்வெர்டட் இமேஜாக போகுது, எலக்ட்ரிக்கல் சிக்னலாக Brain வரைக்கும் போகுது, ஆனால் அதை அது ப்ராசஸ் பண்ணாது. அதை தான் நம்ம Brain டெட்டுன்னு சொல்கிறோம். அது ப்ராசஸ் பண்ணாதனால ஆத்மாவுக்கு மெசேஜ் போகாது. ஆத்மா வந்து என்ன பண்ணும், அமைதியாக இருந்துடும். இதே மாதிரி தான் சவுண்டு கேட்கும், காது அந்த இயர் ட்ரம் வைப்ரேட் ஆகும், எலக்ட்ரிக்கல் சிக்னல் ப்ரொடியூஸ் ஆகும், அது பிரெயினுக்கு போகும். Brain டெட்டுன்றதுனால அதை ஆக்சஸ் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, ஆத்மாவுக்கு சொல்லாது, அது ஆத்மாவுக்கு ஒன்றும் கேட்காது. இதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Brain டெட்டான பேஷண்ட் வந்து கோமா மாதிரி எப்படி படுத்த படுக்கையாக இருக்க வரும். உயிர் இருக்கான இருக்குது, ஏன்னா ஹார்ட் பம்ப் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இந்த சூட்சும உடல் வந்து ஆத்மாவுக்கு வா நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லாது. ஏன் சொல்லாதுன்னா, இது ஹார்ட் பம்ப் பண்ணுறதுனால. இது ரெண்டும் தேவை, பிரெயினும் ஒர்க் ஆகணும், ஹார்ட்டும் பம்ப் ஆகணும். அதில் ஹார்ட் பம்ப் ஆகிட்டு இருக்கு, Brain வந்து படுத்த படுக்கையாக இருக்குது, அவ்வளோதான். அந்த அது எழுந்துக்குமா எழுந்துக்காதான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியோடு நிற்குது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம பொறுத்த வரைக்கும் அவர் இறந்துட்டாரா அந்த மாதிரி டவுட்லாம் நமக்கு வரும். ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்க பேஷண்ட்டை வந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும், கிட்டத்தட்ட இறந்துட்டாரு, சும்மா படுக்க வச்சிருக்காங்க, சும்மா அப்படி வெறும் மருந்து கொடுத்தே ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. சரியா? அப்போ அந்த Brain Dead என்ன பண்ணுதுன்னா, அந்த கண்டிஷன் என்ன பண்ணுதுன்னா, இந்த Brain அந்த வேலையை பண்ணலை, அதாவது பார்க்குற பார்வையை கொண்டு வரல, இந்த கேட்குற சவுண்டு, இது மட்டும் இல்லை, உடலில் இருக்க பாக்கி எல்லா இப்போ சாப்பிட்ட உணவு செரிக்கணும், இதெல்லாமே வந்து Brain வந்து சிக்னல் கொடுக்கும்போது தான் எல்லாமே நடக்கும், டைஜஷன் நடக்கும், எல்லாம் நடக்கும். இப்போ நம்ம பேசுகிற எக்ஸாம்பிள் வந்து ஈஸியாக பார்க்குறது கேட்குறத வச்சு நம்ம எக்ஸாம்பிளாக பேசின்னு இருக்கோம். சரியா? இப்போ ஆத்மாவால் கிளம்பலை. ஏன் கிளம்பலன்னா ஹார்ட் பம்ப் ஆகாமல், ஹார்ட் பம்ப் ஆகுது Brain டெட்டாக இருக்கிறதுனால. நிறைய டைம் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்க பேஷண்ட் வந்து பொதுவாக வெண்டிலேட்டர் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டில் தான் உயிர் வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அப்படி வரும்போது அந்த வெண்டிலேட்டர் சப்போர்ட்டை நீத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஹார்ட் பம்பிங் நின்றுரும். உடனே ஆத்மா சூட்சும உடல் என்ன சொல்லும், நம்ம ரெண்டுமே ஒர்க் ஆகலை, heart brain dead, heart pumping நின்றுச்சு, வா கிளம்புவோம் அப்படின்னு கிளம்புறது தான் மரணம். சரியா? ஸோ Brain Dead டைமில் வந்து Brain தூங்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? நம்ம அந்த வீடியோ கம்பேர் பண்ணி சொல்லும்போது யார் தூங்குறா, உடலா ஆத்மாவான்னு. ஆனால் Brain டெட்டுன்றது நம்ம டிஸ்கஸே பண்ணலை. ஓகேவா? ஸோ Brain டெட்டுன்றது ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் என்னன்னா பிரெயினோட ஃபங்க்ஷனாலிட்டியை நிறுத்திடுச்சு.
இது வந்து இயற்கை ஒர்க் ஆகலாம், கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறம், வாரங்களுக்கு அப்புறம், மாதங்களுக்கு அப்புறம், வருஷங்களுக்கு அப்புறம். இந்த கோமா ஸ்டேஜில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான். டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மருந்து கொடுத்துனே இருப்பாங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் கோமாலேயே இருப்பாங்க. சில பேர் வந்து சொன்ன மாதிரி ஒரு நாளில், ஒரு வாரத்தில், 10 நாளில், ஒரு மாதத்தில், ஒரு வருஷத்தில் எழுந்து வந்தவங்களும் இருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் Brain Dead. ராஜயோக பார்வையில் ஆத்மா ஏன் ஆக்சஸ் பண்ண முடியல, பார்க்க முடியல, கேட்க முடியலன்னா Brain அதோட ஃபங்க்ஷனாலிட்டி நிறுத்தினதுனால. ஆனால் ஆத்மா உடம்புல தான் இருக்கானா, இருக்குது. ஏன்னா ஹார்ட் பம்ப் பண்ணிட்டு இருக்கனால. ஸோ நமக்கு சயின்ஸும் தெரிஞ்சு ராஜயோகம் தெரிஞ்சதுன்னா நம்ம இதை கம்பேர் பண்ணியும் பார்க்கலாம். இந்த ஆத்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம சில சப்ஜெக்ட் டச் பண்ணியிருக்கோம், சில சப்ஜெக்ட் டச்சே பண்ணலை. ஸோ இவங்க ரொம்ப ஆர்வமாக சுவாரஸ்யமாக இதெல்லாம் கவனித்து அவங்க பார்த்தது நம்ம அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணாததெல்லாம் இங்கே சொல்லி நம்ம ஞாபகப்படுத்துனதுனால நமக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடிஞ்சது. சரியா? ஸோ இதுதான் Brain டெட்டை நீங்கள் ராஜயோக பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த சப்ஜெக்ட்லேயே நீங்கள் டீப்பாக ஏதாவது பற்றி பேசலாம், இந்த விஷயத்தை நீங்கள் பேசியிருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா சப்ஜெக்டும் பேசிடுறோன்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு வீடியோ போடும்போது முடிஞ்ச வரைக்கும் எல்லா பாயிண்ட் கவர் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஆனால் அது நம்ம பார்க்காத பல ஏரியாக்கள் வந்து ஆத்மாக்கள் கமெண்ட்ஸ் போடும்போது ஆமாம் இல்லை இதையும் இந்த வீடியோ சொல்லியிருக்கணுமே, நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நமக்கு தோணுது. அதற்கு நன்றி. ஸோ ஆத்மாக்கள் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, அதை நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஓகே, ஒரு தகவல். நான் அந்த இது சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நம்ம அவ்யக்தவாணியோட MP3 சேவான்னு சொல்லிட்டு அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. வர வாரத்தில் நம்ம எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவோம். இதுக்கிடையில் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண ஒரு வீடியோஸில் வந்து அந்த ஃபைல்ஸில் வந்து சில ஆடியோக்கு வந்து சவுண்டு கம்மியாக இருக்குது. அது கேட்கும்போது ரொம்ப ஃபீபிளாக கேட்குது. நீங்கள் என்ன தான் சவுண்டு வச்சு கேட்டாலும் கம்மியாக இருக்குது. அப்படி ஒரு 51 ஃபைலோடைய ஆடியோ நாங்கள் மாற்ற போகிறோம். அதில் வந்து நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் சேர்த்துருக்கோம். பழசுக்கு சில இதுக்கெல்லாம் வந்து நம்ம இது சேர்க்கலை. இப்போ இது வீடியோ மியூசிக்கும் சேர்த்துட்டு அப்லோட் பண்ண போகிறோம். அதுவும் வந்து இந்த வாரம் வரும்போது பண்ணிவிடுவோம். எங்களோட கேல்குலேஷன் படி இப்போ என்னால் தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகேவா? நான் டெய்லி குழந்தைங்களோட வெளியே போகிறேன். நைட்டு ஈவினிங் ஆகிடுது நான் வரும்போது. 2-3 நாள் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்கூலு காலேஜ் விஷயமெல்லாம் இருக்கே இல்லையா, அதுக்காக போய்ட்டு அடுத்த வாரம் வந்து குழந்தைங்களோட பர்த்டே வேறு வருது. நான் சொன்னேன் இல்லையா, 22ஆம் தேதி பர்த்டே. ஸோ அதுக்காகவும் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்களுக்காக போக வேண்டியிருக்கு. இதில் நம்ம டைம் போகுது. ஆனால் ஒன்றும் இல்லை, இப்போ சீக்கிரம் ஃப்ரீ ஆகிடுவேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் எவ்வளோ ஃபைல்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோன்றது. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.